பர்த்டேவா உங்களுக்கு? உங்க பேர் சொன்னா தானே விஷ் பண்ண முடியும். லவ் கிங் என்ன ஞாபகம் இருக்கா? ரொம்ப நாள் கழிச்சு வரீங்க. உங்களுக்கு கிஃப்ட் வேணும்னா ஃபைவ் டபுள் நைன் ஜாயின் பண்ணு அருண். அப்படியா? சூர்யா thank you. Like பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைவ் உங்களை ஹேட் பண்ணலையாவா? சகி ஹாய். நீ விவரமான ஆளுன்னு தெரியும். நானா விவரமான ஆளு? நான் ஏமாந்த பொண்ணு. Hi sister, how are you? Babu fine. Gift வேணுமா? அது ஒன்லி ஃபைவ் டபுள் நைன் மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணவங்களுக்கு மட்டும்தான். Cute story. கொஞ்சம் நார்மலா பேசுங்க. நார்மலா தாங்க பேசுறேன். எல்லா லைவும் போய் பாருங்க, இதே மாதிரி தான் பேசுவேன். அக்கா உங்ககிட்ட போக மாட்டேனா? எம்பிஏ சூரிய பிரகாஷ், எம்பிஏ படிக்கிறீங்களா? Surya Prakash, wish you many more happy returns of the day. முருகப்பெருமான் அருளால நீங்க என்னைக்கும் நல்லா இருக்கணும். உங்க ஆசை லட்சியம் அனைத்தும் நிறைவேறணும். வாழ்த்துக்கள். அப்படி எதுல ஏமாந்த? நான் தான் ஏமாந்த அப்பாவி பொண்ணு. எனக்கு பேசவும் தெரியாது, உஷாரா இருக்கவும் தெரியாது. ஆமா இருக்கு, ஒரு பேபி தான், கேர்ள் பேபி. லைவ் வரவங்களுக்கு கிடையாது. லைவ் வரவங்களுக்குலாம் கிஃப்ட் தர முடியுமா? ஏங்க இப்படி? உங்ககிட்ட கிஃப்ட் வாங்காம போக மாட்டேன். அப்படின்னா நீ மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணுமே. ஒரு தோழனுக்கு கிஃப்ட் எப்படி வாங்குவது என்று எனக்கு தெரியும். ஓ அப்படியா? சரி ஓகே. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க சேனலை புதுசா வரவங்க. அப்படி இல்லை, ஏமாந்தனா ஏமாந்த பொண்ணு அப்பாவி சொல்லுவாங்கல்ல, அது சொல்றேன். கொலையே பண்ணிருவேன். குழந்தை மாதிரி பேச. ஏ அப்படிலாம் இல்ல, சீரியஸ்லி.
என்னம்மா குத்தி விடு.
லைவ் வரவங்களுக்கு கிஃப்ட் தரலாம், சாக்லேட் மட்டும். எப்படி தர முடியும் லைவ் வரவங்களுக்கு?
அம்மா நீட்டா வேணுமா?
வசந்தகுமார் நீட்டா தான் குத்துறேன், திரும்பு. ஓ லவ்வா? சே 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 சே. உமா ஐயர் ஹாய் அப்பத்தா. கிஃப்ட் சாக்லேட் கூட எப்படிங்க தர முடியும்? எல்லார் அட்ரஸும் வாங்கி நான் சென்ட் பண்ண முடியுமா? இதெல்லாம் ஓவரா இல்ல? ஒன்னா மேம் மீட்டப் வைக்கலாம். அப்ப யாராச்சும் வந்தீங்கன்னா அப்ப கொடுத்துக்கலாம். ஹாய் தீபக்.
ஏமாற வாய்ப்பில்ல, மறந்திருப்பேன். சொல்லுங்க. என்ன சொல்லணும்? ஆமா, ஹண்ட்ரட் கே வரும்போது வைப்பேன். அப்ப எனக்கு வயசாயிடும்னு சொல்ல போறீங்க அதானே? என்ன பார்த்தா தெரியலையே அப்பாவி மாரி. பாத்த பாக்கறதுக்கு உஷாரா இருக்க மாரி இருப்பாங்க. ஆனா ரியல் கேரக்டர் வந்து அப்பாவியா தான் இருக்கும். லைவ் வரவங்க எல்லாம் உங்க லைவ்க்காக இவ்ளோ தூரம் இருக்காங்க. அவங்களுக்காக எப்படிங்க குடுக்க முடியும்? இதெல்லாம் வந்து சாத்தியமா? Construction work hi. நல்லா இருக்கேன் தூத்துக்குடியான். விக்னேஷ் ஹாய். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Now age forty அக்காக்கு. ஐயய்யோ! நாற்பது வயசு மாதிரியா இருக்கேனே பார்த்தா, அடப்பாவி! பொதுவான தூரமா இருக்கணும். ஆ நீ ஒரு கொடைக்கானல்ல இருப்பாராம். பொதுவான தூரம்னா எங்க வைக்கிறது? கொடைக்கானல் பஸ் ஸ்டாண்ட்ல வைக்கவா? கொரியர் போடுவாங்க இரு. எல்லாரோட அட்ரஸும் வாங்கி. சாக்லேட் சொல்லி ஒரு ஸ்டிக்கர் போட்டா முடிஞ்சுச்சு. சாக்லேட்ன்னு சொல்லி ஸ்டிக்கர் போடணுமா? எதுல ஸ்டிக்கர் போடுறது? லைவ்ல எப்படி ஸ்டிக்கர் போட முடியும்? ஷார்ட்ஸ்ல தான் சாக்லேட் எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி குடுக்க முடியும். எனக்கு ஒரு ஃபைவ் ஸ்டார் சாக்லேட். கொடைக்கானல்ல போட்டுருவோமா? அக்கா நீங்க ஃபேமஸ் ஆக முடியும். அப்போதானே. ஐயய்யோ! காலேஜ் பஸ் வந்துடுச்சு. See you tomorrow. பாப்பாவ திட்டாதீங்க பாவம். விவரமா தான் பேசுறேன். ஓகே கோகுல். சென்னை வாங்க. ஆமா வந்துதான் ஆகணும். கேமரா பக்க கேமரா பக்கத்துல வச்சு.